உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர் பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லைவ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருடைய புரிதல்கள் என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கவங்க, அப்புறம் இந்த அறம்பாடி சித்தர் வெளியிடும் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா, இந்த மாதிரி முக்கியமானவங்களெல்லாம் லைவ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இம்மார்டல் ரூலர் பற்றிய புரிதல் ஏற்படட்டும் எல்லாருக்கும் அப்படின்னு ஒரு லைவ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எல்லோரும் இந்த இப்போ இம்மார்டல் ரூலர்னு சொல்லி வீடியோ போட்டவங்க, இம்மார்டல் ரூலர்னு சொல்லிக்கிட்டவங்க, இந்த இம்மார்டல் ரூலர் தேடலில் இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் வந்து ஒரு மீட்டிங், அவங்க எல்லாம் ஒன்று கூடுறதுக்கு, எல்லாம் ஒன்றா சந்திக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று தேர்வு செஞ்சிருந்தோம். அது மதுரை தான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ம மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி இருக்கும் அந்த ஒரு சின்ன மலை ஒன்று இருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி. அங்கே வந்து சோமப்பா சுவாமிகள் ஜீவ சமாதி, அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து மாயாண்டி சூட்டுக்கோல் சித்தருடைய ஜீவ சமாதியும் சோமப்பா சுவாமிகளோட ஜீவ சமாதியும் இருக்கிற இடத்துல ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அனைவரும் வந்து சந்திப்பு நடத்த போகிறோம். ஒரு முதல் சந்திப்பு. ஏன்னா இது வரைக்கும் நானும் இந்த குருகுலம் சேனல் அவங்களெல்லாம் இன்னும் சந்தித்தது கிடையாது. ஸோ அங்கே வந்து எல்லோரும் சந்திக்க போகிறோம், எல்லோரும் ஒன்றா சந்திக்க போகிறோம். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தமிழ் மாதம் வந்து ஆவணி ஒன்றாம் தேதி வந்து அந்த முதல் சந்திப்பு கூட்டம் நடக்க போகுது. அதுக்கு நகுலன் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நகுலன் பிரதர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாரு, நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை என்னைய காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கவங்களும் நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். விருப்பம் இருக்கவங்க வரட்டும் எங்கள் வாட்ஸ்அப் குழுவில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகுலன் பிரதர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாரு, அவரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த இடம் என்னன்றது லொக்கேஷன் எல்லாம் அவரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் சொல்லுவாங்க. இல்லை என்னைய காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்லுவேன். ஸோ ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆவணி ஒன்று ஒன்று கூட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லைவ் போடுறதோட நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் போட்டது மூலிமா இப்போ திரு ராதாகிருஷ்ணன் ஐயாவுடைய அந்த நேரலையில் நம்ம பார்த்தோம் பா பார்க்கும்போது அறம்பாடி சித்தர் பாடல் பற்றி சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது. அது எங்கேருந்து நமக்கு கிடச்சிருக்கு, பாடலில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவருடைய புரிதல்கள்லாம் அவர் பகிர்ந்துக்கிட்டார். அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய பேர் சொல்கிறது வந்து அந்த பாடலில் வந்து முதல் நூறு பாடல் உண்மை அப்படின்றாங்க. மொத்தம் முந்நூற்றம்பத்தோரு பாடல் இருக்குது, நூறு பாடல் உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான், நான் நம்புறது வந்து முதல் நூறு பாடல் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதேமாதிரி எனக்கு கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போ அந்த முதல் நூறு பாடலே போதுமானதே ஐயார் யாருன்னு உணர்றதுக்கு அப்படின்னாங்க. இன்னொன்று, இந்த பாடல் இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தனக்கு அங்காடையாளம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் நம்ம இருக்கக்கூடாது. அந்த இறை அருள் இருக்கணும். நான் நிறையா பேர் தன்னை இம்மாற்றல்னு சொல்லிக்கிறாங்க. இறை அருள் இருக்கணும் அவங்களுக்கு வந்து. அவங்க லைஃப்பில் வந்து நிறையா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. ஒரு அரசியல் அனுபவம் இருக்கணும், லைஃப்பில் வந்து இறை ஆன்மீக அனுபவமும் அவங்களுக்கு இருக்கணும். மெயினாக அரசியல் அனுபவம், ஆன்மீக அனுபவம் இதெல்லாம் அவங்களுக்கு மெயினாக இருக்கணும். அந்த இம்மார்டல் ரூலருக்கு வந்து இது இருந்தாலே போதுமானது. இன்னொன்று, அங்காடியாளன்றது மஸ்ட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் எல்லா அங்காடியாளம் வந்து அந்த பாடல் படி போட்டிருக்க மாதிரிலாம் எல்லாருக்கும்லாம் இருக்காது. ஸோ முக்கியமான அங்காடையாளங்கள் இருந்தால் போதுமானது. அது என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த முக்கியமான அங்காடையாளங்கள் என்னன்றது ராதாகிருஷ்ணன் ஐயா சொல்லியிருக்காங்க. நீங்கள் நான் நாளைக்கு கூட ராதாகிருஷ்ணன் ஐயாவோட லைவ் இருக்குது, இன்றைக்கி கிடையாது, நாளைக்கு இருக்குது. அதில் கூட நீங்கள் வந்து கேட்டுக்குங்க, அவங்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ அந்த முக்கியமான இதெல்லாம் போதுமானது தான். முக்கியமான அங்காடையாளங்கள் எல்லா அங்காடையாளங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இம்மார்டல் யாருன்றது இறைவனுக்கு தெரியும். சிவன், முருகன், பதினெட்டு சித்தர்கள். ஸோ பதினெட்டு சித்தர்களுடைய பரிபூர்ண அருள் யாருக்கு இருக்கோ அவர் இம்மார்டலாக வரப்போகிறார். மற்றவங்க வந்து இதில் வந்து அவங்க மேலே வந்து இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அப்போ இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். யாராவது ஒருத்தர் வந்தாருன்னா ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மற்றவங்க வந்து மற்ற ஒர்க்கை பார்க்கலாம். இப்போ நம்ம அதிகபட்சம் இன்னும் அதுக்கான அறிகுறிகள் எதுவுமே தெரியலன்னாங்க. ஏன்னா நானும் கூட என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு மூணு மாதத்துல ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இப்போ சொல்லி ஒரு மாதம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட்டு செப்டம்பர் செப்டம்பர் மாதத்துக்குள்ளே ஓரளவுக்கு அந்த இம்மார்டல் வெளிவர்றதுக்கான அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் மாதத்துக்குள்ளே, அதிகபட்சம் டிசம்பர். ஏன்னா எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது செப்டம்பர் அக்டோபர்லேயே தெரிஞ்சிடும் அப்படின்றேன், ஒரு மூணு மாதத்துக்குள்ளே. இன்னும் சிலர் சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிறது டிசம்பருக்குள்ளே, அந்த டிசம்பர் தான் மார்கழி பிறக்குது. ஸோ இப்போ மார்கழி மாதம் வந்து வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் சித்தர்களுடைய அனுக்கிரகம் அவருக்கு சீக்கிரமே கிடச்சிரும், செப்டம்பர் மாதத்துக்குள்ளே கிடச்சிரும். நிறையா பேர் தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்ருக்காங்க. இதில் வந்து போட்டி வேணால் போடுங்க, பட் ஆனால் ஈகோ, பொறாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இறை அருள் பெற்ற மனிதன் வரும்போது அவரை கொலை பண்ணுறதுக்கு யார் யாரோ முயற்சி பண்ணியே முடியலைங்கும் போது நீங்கள் அவர் கூட போட்டி போட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. கடைசியில் அவர் வெளியில் வந்தோடனே எல்லாரும் ஏற்றுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான், அவ்வளோதான். அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு, அவ்வளோதான். ஆனால் எப்படி வருவார் அப்படின்றது அது வேறு ஒரு குழப்பமா இருக்குது. அதிமுக கட்சியின் வழி வருவாரா, அதிமுக கட்சியின் வழி வருவாரான்றது சில பேர் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. சில சேனலில் வந்து ஏற்றுக்காமல் விமர்சிச்சுலாம் வீடியோ போட்டுருக்காங்க. எப்படி வருவார் அப்படிங்கிறாங்க. ஏடிஎம்கே கட்சி மட்டும் ஊழல் செய்யவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கட்சியிலே ஏடிஎம்கே கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு தெரிஞ்சு. அந்த கட்சியில் நானும் கூட ஒரு அஞ்சு ஆறு வருஷம் உறுப்பினராக இருந்திருக்கேன். இப்போ கிடையாது, உறுப்பினராக இருந்திருக்கேன். பாடல்லாம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் ஏடிஎம்கே கட்சியில் இப்போ வந்து ஒரு தலைமையும் கூட ஒரு இல்லாமல் இருக்குது, ஒரு நல்ல தலைமை இல்லாமல் இருக்குது. மத்திய அரசுக்கு பயந்த தலைமை தான் இப்போ இருக்குது. குறிப்பாக அதை கவனிக்கணும் நீங்கள். மத்திய அரசுக்கு பயந்த தலைமை தான் இப்போ அதிமுகவில் இருக்காங்க பொதுச் செயலாளராக. ஸோ இப்போ இம்மார்டல் வந்துட்டாருன்னா அந்த தலைமையை வந்து மத்திய அரசுக்கு கீழ்ப்படியாது, மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு சிஎம் வருவாங்க அவங்க. ஆமாம், அந்த ஏடிஎம்கே மூலியமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்ற நானும் நம்புகிறேன். ஆனால் நம்ம அதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நமக்கு ஒரு டிசம்பர் மாதத்துக்குள்ளே இதுக்கான இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். இல்லை வேறு எதுவும் கட்சிகள் அவரை எடுத்து இம்மாற்றலை எடுத்து பயன்படுத்துவாங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு அரசியலமைப்பு வழியாக தான் வர முடியும். இன்னொன்று மனராட்சி நடக்கலை. அதனால் வந்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வழியாக தான் வர முடியும். அதிகபட்சம் அதிமுக அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சிலர் வந்து எனக்கு வேறு கட்சியை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த அதெல்லாம் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில். வேறு கட்சி வழியாகவும் வரலாம்னு சொல்கிறாங்க சில பேர். பிஜேபி வழியாக வருவாரா, ஏன்னா பிஜேபியோட தலைவரானா நீ இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆகலாமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது அவங்களோட கருத்து, அதை வந்து நம்ம இப்போ பேச வேண்டாம். அதிமுக வழியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. எதுவுமே இறைவனுக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மாதத்தில் ஒரு மாற்றம் வரும் அரசியலில் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழக அரசியலையும் ஒரு தாக்கம் ஏற்படும். இந்த இம்மாற்றல் வெளியே வரும்போது தமிழக அரசியல் ஒரு தாக்கம் ஏற்படும். இந்திய அரசியலையும் அது அதனுடைய தாக்கம் எதிரொலிக்கும். அதை நம்ம லைவாக நம்ம பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ வந்து நம்மளால் அதை புரிஞ்சுக்கிற முடியாது. அதனால் பொறுத்திருந்து இது பண்ண வேண்டும். இன்னொன்று, நான் நேரலையில் நிறையா வீடியோ போடுறதுனால நீங்கள் வந்து அப்போ நீ இம்மாற்றல் இல்லையா, நீ தானே இம்மாற்றல்னு சொன்னேன்னு சொல்லி என்னைய கேட்டிங்கன்னா இப்பயும் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் இம்மாற்றல் அப்படின்றத நான் வந்து இன்னும் அந்த பாதையில் தான் பயணிச்சுட்ருக்கேன். நான் தேடல் பாதையில தான் பயணிக்கலை. நான் லைவ் ஒருத்தர்கிட்ட போய் எடுக்கிறேன்றதுக்காக அவர் இம்மாற்றல் கிடையாது. நான் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இம்மாற்றலும் மதுரை டு கன்னியாகுமரி இந்த பகுதியில் தான் பிறந்திருப்பார் அப்படின்றாங்க. நான் அந்த பகுதியில் தான் பிறந்திருக்கேன், மதுரை டு கன்னியாகுமரி அந்த பகுதியில் தான். எல்லாமே நம்மளுக்கு வந்து இறைவனோட அனுக்கிரகம், பதினெட்டு சித்தர்களோட அனுக்கிரகம் இருக்குது. எல்லாமே என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓகே தான். நான் தான் இம்மாற்றலாக வருவேன்றதை நான் நூறு பர்சன்ட் சொல்லிக்கிறேன், சரிங்களா? இதில் வந்து ஆனால் இறைவனோட அனுக்கிரகம் இருக்கிறவர் தான் வர முடியும். சும்மா எல்லாருமே நான் தான் வருவேன் நான் தான் வருவேன்னு சொன்னாங்கன்னா அப்போ யார் தான் வரப்போகிறது? வர்ற அன்னைக்கு பார்த்துக்கிறோமே. எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நானும் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், வர்ற அன்னைக்கு பார்த்துக்கிறணும், சரிங்களா? அரசியல் தெரிஞ்சிருக்கணும், மெயினாக உலக அரசியல் தெரிஞ்சிருக்கணும், மெயினாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தெரிஞ்சிருக்கணும். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கணும். எனக்கு இருபது வருஷம் அரசியல் அனுபவம் இருக்குது. அதிமுகவில் கூட நான் வந்து இருந்திருக்கேன், ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்திருக்கேன். அதெல்லாம் பேசினா நிறையா டைம் ஓடும். ஸோ அதனால் வந்து இறைவனுடைய அனுக்கிரகம் மெயினாக வேணும். அவருக்கு வந்து அனுபவமும் வேணும், இறைவனுடைய அந்த திட்டம். ஏன்னா பிறக்கும்போதே ஒருத்தனோட தலையில் எழுதியிருப்பாங்க, இவன் தான் இம்மாட்டர் உலகம்னு சொல்லி இறைவன் முன்குறிச்சிருப்பார். இறைவன் முன்குறிச்சதோ இறை திட்டம் எதுவோ அதுதான் நடக்கும். சும்மா சில பேர் நான் தான் நான் தான் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. செயலில் வந்து இம்மாற்றல் ஒரு மூணு மாதம் கழிச்சு இறங்குவார் அப்படின்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதத்துக்குள்ளே இம்மாற்றல் செயலில் இறங்குவார். அப்படி இறங்கும் போது யார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னுமே நானுமே வீடியோ தான் போட்டுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதை இன்னொரு மூணு நாலு மாதம் கழித்து இம்மாற்றல் வெளியில் வரும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் ஆயிடும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நான் தான் நான் தான்ட்டு. அதனால் நம்ம அதை பார்த்து ஒன்றும் குழப்பம் அடைய வேண்டாம். ஏன்னா இலங்கையில இருந்துக்கிட்டு சொல்லுவாங்க நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, மலேசியாவில் இருந்துக்கிட்டு சொல்லுவாங்க நான் தான். அதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வர்றதுக்கே பல சிரமங்கள் இருக்குது. அப்புறம் எப்படி வேறு நாட்டிலேருந்தெல்லாம் வர முடியும் இம்மாட்டர் கூட?
அதனால் இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கணும். அங்காடையாளங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நான் தான் வருவேன்னு சொல்கிறது, அது ஏதோ ஒன்று ரெண்டு அங்காடையாளங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறது, இந்த மச்சம் இருக்குது அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து கிடையாது. இறைவனுடைய அந்த பதினெட்டு சித்தர்களுடைய அந்த மகாவிஷ்ணு பரம்பொருள் ஃபவுண்டேஷன் வீடியோ போட்டுருப்பார் அழகா. பதினெட்டு சித்தர்களையும் பரிபூர்ண அருள் யாரு கிடைக்குதோ அவங்க தான் இம்மாற்றலோட வர முடியும். மற்றபடி இந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த ஜெயலலிதா அம்மா தான் அடையாளம் காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. எப்படியா இருந்தாலும் இறைவன் வெளியே கொண்டு வந்துருவார். அதுக்கு அதிமுக கட்சியை தான் பயன்படுத்தணுமா அப்படின்றதையும் இறைவன் முடிவு செய்வார், அவ்வளோதான். இல்லை செத்தாரும் இளமுடையும் நடக்குமா அப்படின்றதெல்லாம் இறைவன் முடிவு செய்வார், நம்ம கையில் எதுவும் கிடையாது. அதனால் நம்ம அமைதியாக ஒரு நாலு மாதம் மூணு மாதம் அமைதியாக இருந்தோம்னா எல்லாத்துக்கும் உங்களுக்கும் பதில் கிடைக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.